இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்கிறே, வாடி எங்கேயோ வெளியே போகலாம். இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாடி, அந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு வருவோடி, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு. சரி ஓகே வாடி போவோம் நம்ம ரெண்டு பேரும். ஏய் டாடி நீனே கார் ஓட்டு. ஓகே ஓகேடி நான் ஓட்டுறேன். அப்படியே திருப்பி வாடி நம்ம அப்படியே ரெண்டு பேரும் போய் நல்லா ஒரு சிக்கன் பிரியாணியாக பார்த்து சாப்பிடுவோம். ஓகேயா? ஓகேடி வண்டி எடுத்து போவோம். ஓகே ரூட்டு தெரியும் எல்லாரெல்லாம் தெரியும்.
ஏய் ரொம்ப போர் அடிக்கல. ஏய் நீ போய் அனுவை கூட்டிட்டு வாடி, அனு ஏதான்னு சொல்லுவா, அனு ஏதான்னு கேம் சொல்லுவா, அத பக்கத்துல இருக்கிற பாரு, அவ வீட்டு உள்ளதான் இருப்பா. ஏ அப்படின்னு சொல்ல ஓகேடி நான் போய் கூட்டிட்டு வரேன் அனுவை. ஓகேயா? ஓகே ஓகே நம்ம அனுவை கூப்பிட போவோம்.
ஏய் என்னடி ஆச்சு? ஏய் வண்டி திடீர்னு பிரேக் பிடிக்கலையே. ஐயோ நம்ம இவ்வளோ இடிச்சிட்டோமே.
ஐயோ என்னம்மா ஆச்சு? ஏமா அங்க போனா அதான் வண்டி ஓட்டுறான்னு தெரியல.
ரொம்ப வலிக்குது டாடி.
அம்மா அதான் வண்டி ஓடலன்னு தெரியல, ஏமா அப்படியே பண்றா? உனக்கு எதுவும் இல்லம்மா, பயப்படாத பயப்படாத, எதுவும் இல்லை எதுவும்.
காலு செம்மையா வலிக்குது, தாங்க முடியல.
டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஆமா ஆமா பாட்டா ரொம்ப பயமா இருக்கு, டக்குன்னு கூட்டிட்டு போன.
வேண்டாம் ஆண்டி, திடீர்னு வண்டியில பிரேக் போயிடல ஆண்டி, அவ்வாறு நடுவில் வந்துட்டேன். நான் பண்ணது தப்பு தான் ஆண்டி, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் தெரியாம பண்ணிட்டேன் ஆண்டி. எதுவும் ஆகாது.
ஆமா அவ வரல, நீ பிரேக் பிடிக்கல அது சரி ஓகேம்மா. ஐயோ ச்சே, என்ன ஆயிடுச்சுன்னு உங்களால பாரு என்ன எட்டாகிறமா, நீ தைரியமா இரு, தைரியமா இரு, எட்டாக.
அம்மா வலிக்கிறா வலிக்கிறா சொல்லு வலிக்கிறா. ஓகே அழுவார அழுவார அழுவார. சரி ஓகே அழுவார அழுவார அழுவார. அங்கே காலு காலு ரொம்ப அடிபட்டுக்கிற போல, நம்ம கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டே போய் ஆகணும். ஏன்னா ரொம்ப சிவியராக இருக்கும் போல, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் அங்கே கூட்டிகிட்டு போகணும், வேறு வழியே. எங்க எங்க இருங்க, நான் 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 ஒரு டாக்டர் தான். இங்கே இப்போ ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப பயப்படுறேன், ரொம்ப பயப்படா, ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். எங்க கஷ்டப்பட்டு எப்படி என்னோட புளியை ஏதாவது பண்ணுங்கங்க.
செம்மையா வலிக்குது ஆண்டி, செம்மையா வலிக்குது.
இது தொட்டு பார்க்குறேன். ஐயோ ஆமாம் ரொம்ப வலிக்குது. அழுவார அழுவார, எதுவும் இல்லை, இது லைட்டாக தான். இது பாருங்க லைட்டாக தான் கால் கொஞ்சம் உடஞ்சி இது இல்லை, அது நம்ம சரி பண்ணிடலாம், கட்டுப்பட்டு நம்ம சரி பண்ணிடலாம். நீங்கள் ரொம்பலாம் பயப்படாதீங்க, அது நல்லா கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற, நீங்கள் ரொம்ப எல்லாம் பயப்படாதீங்க. சரி ஓகே டாக்டர், இதே நீங்கள் சொன்னீங்களே இதே போடும்.
டாக்டர் அதுக்கப்புறம் எனக்கு வந்து கை ரொம்ப வலிக்குது டாக்டர், கையை பாரு.
கைட்டா? ஐயோ ஆமாம் கையோ, ஆமாம் கையோ கொஞ்சம் கையை கொஞ்சம் இல்லைடா இருக்கிற, அது நான் வந்து பேண்டேஜ் போட்டுடுறேன். கைக்கு மட்டும் வேணாம்மா, காலுக்கு மட்டும் போடும். ஓகே டாக்டர், அது சரியாயிடும்ல? ம் டக்குன்னு சரியாயிடுமா? ஏன் இந்த ஒரு வாரத்துலேயே சரியாயிடும், டக்குன்னு ரொம்பலாம் பயப்படாதீங்க. ஓகே ஓகே டாக்டர், நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப போடும் டாக்டர். நல்ல வேலை டாக்டர், நீங்கள் என்னனாலும் இல்லை ஆயிடுச்சு.
நன்றி டாக்டர் ரொம்ப.
ஓகேம்மா ஓகேம்மா. சரி ஓகே, இவளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. இதாங்க நான் அவளுக்கு கட்டு போட்டு விடல, இதை இவளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகே ஓகேம்மா, கட்டு போட்டுட்டேன். ஓகே.
என்ன ஒரே சவுண்ட் அடிக்குது? ஏய் என்ன ஆச்சுடி? ஏய் ஆண்டி என்ன ஆச்சு?
ஏய், என்ன ஆயிடுச்சுடி சொல்லு. ஏய், நான் போர் அடிக்குதுன்னு உன்னை விளையாடலான்னு கூப்பிட்டேன்டி. அப்ப இங்க கார் ஓட்டினது நான் பார்க்கவே இல்லடி. இடிச்சிட்டாங்கடி. ஐயோ, அவங்க தப்பு இல்லடி, என்ன தப்பு தாண்டி, நான் தாண்டி வந்துட்டேன். ஏய், நீ என்கிட்ட ஃபோன் பண்ணிக்கல, ஏன்டி அதெல்லாம் பண்ற? ஃபோன் பண்ணிருந்து நானே வந்துருப்பேன்ல. ஏய், ஃபோன் பண்ணா நல்லா இருக்கு தாண்டி, நான் அதுதானடி நான் நேர்ல வந்தேன். சரி ஓகே, உனக்கு எதாவது ஆகிறதா நான் உன்னை போய் கூட்டிட்டு போய் அங்க மேல உட்கார வைக்கிறேன். ஓகே ஆண்டி, நான் இவளை மேல கூட்டிட்டு போறேன்.
ஓகேம்மா, நீ இவ்வளோ மேலே கூட்டிகிட்டு போ.
ஓகேவா, நீ இங்கே இரு, ரெஸ்ட் எடுத்துன்னு ரொம்பலாம் பயப்படாத, ஓகேயா? நான் இங்கே தான் இருப்பேன் உன்னோட கூட, ஓகேயா? ரொம்பலாம் பயப்படாத. ம் இரு, நான் உன்னோட கூட இப்படி உட்காந்துட்டே தான் இருப்பேன், எங்கேயும் நான் விட்டுலாம் போக மாட்டேன்.
அங்கிள், ரொம்ப நான் மன்னிச்சிருங்க அங்கிள், நான் அந்த மாதிரி பண்ணதுக்கு எனக்கு தப்புன்னு தெரியுது. பரவாயில்லம்மா, நீ பண்ணது நல்லதுதான். ம் எதுவும் இல்லைல்ல, அதான் எதுவும் இல்லைல்ல, லைட்டாக தானே அடிபட்டுக்குது. இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அங்கிள். சரி ஓகே அங்கிள். ஏய் வாடி, நம்ம போக வேணாம். சரி ஓகேடி, நம்ம போக வேணாம், வாடி, நம்ம போய் காரை பார்க் பண்ணிடுவோம். சரி ஓகே வாடி, நம்ம போய் பார்க்.